பாரிஸ் பிராந்திய மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இன்று முழுமையாக மூடப்படும் வீதிகள். பாரிஸ் பிராந்திய வீதிகளில் இன்று காலை போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. ஒலிம்பிக் தொடக்க விழா இன்று நடைபெறவுள்ள நிலையில் காலை 10 மணிக்கு பின்னர் போக்குவரத்து தடை செய்யப்பட உள்ளது. இதன் காரணமாக கார்களை தவிர்க்குமாறு போலீசார் கேட்டிருக்கின்றனர். அதே சமயம் பாரிஸ் நகரை சூழவுள்ள புற சுற்றுவட்டார வீதிகள் பகுதியாக அல்லது முழு அளவில் மூடப்படலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இன்று நண்பகல் 1 மணிக்கும் மாலை 6 மணிக்கும் இடையில் 3,20,000 பார்வையாளர்களும் சுமார் 250 பஸ்களில் விளையாட்டு வீரர்களும் செயின் நதிக்கரையை வந்தடைய உள்ளனர். இதற்காக வீதிகளில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் போக்குவரத்து கட்டுப்பாடுகளும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன என்று பாரிஸ் பிராந்திய போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இன்று பகல் 10 மணிக்கு பின்னர் கார்களை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு பாரிஸ் வாசிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மூடப்படக்கூடிய பொது வீதிகளில் பேருந்து சேவைகளும் தடைப்படலாம் என தெரிய வருகிறது. இதேவேளை ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப நாள் நிகழ்வின் போது இல்தோ பிரான்சுக்குள் பயணிப்பது பெரும் சிரமமான ஒன்றாக இருக்கும் என வீதி போக்குவரத்து அவதானிப்பாளர்கள் நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. இதனை போக்குவரத்து அமைச்சும் உறுதி செய்துள்ளது.